எங்கள் இருதய அரசே, இனிமை பெருகிடும் இறையே, அருளின் உருவே அனலே, என்றும் எங்களை காப்பாய். எங்கள் இருதய அரசே, இனிமை பெருகிடும் இறையே, அருளின் உருவே அனலே, என்றும் எங்களை காப்பாய். அலகை வாட்டிடும் போதே, அகமே குலைந்திடும் போதே, அலகை வாட்டிடும் போதே, அகமே குலைந்திடும் போதே, உமையே சரண் எனக் கொண்டோம், அண்ணலே உம் பதம் சேர்ப்பீ. உமையே சரண் எனக் கொண்டோம், அண்ணலே உம் பதம் சேர்ப்பீ. எங்கள் இருதய அரசே, இனிமை பெருகிடும் இறையே, அருளின் உருவே அனலே, என்றும் எங்களை காப்பாய்.
ஜூன் மாதம் இருபத்தி நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை, புனித திருமுழுக்கு யோவானின் பிறப்பு பெருவிழா.
முதல் வாசகம்.
இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் நாற்பத்தொன்பது, இறை வசனங்கள் ஒன்று முதல் ஆறு. தீவு நாட்டினரே, எனக்கு செவி கொடுங்கள். தொலைவாழ் மக்களினங்களே, கவனியுங்கள். கருப்பையில் இருக்கும்போதே ஆண்டவர் என்னை அழைத்தார். என் தாய் வயிற்றில் உருவாகும் போதே என் பெயர் சொல்லி கூப்பிட்டார். என் வாயை கூரான வாள் போன்று ஆக்கினார். தம் கையின் நிழலால் என்னை பாதுகாத்தார். என்னை பளபளக்கும் அம்பு ஆக்கினார். தம் அம்பரா தூணியில் என்னை மறைத்து கொண்டார். அவர் என்னிடம், நீயே என் ஊழியன், இஸ்ரயேலே, உன் வழியாய் நான் மாட்சியுறுவேன் என்றார். நானோ வீணாக நான் உழைத்தேன், வெறுமையாகவும் பயனின்றியும் என் ஆற்றலை செலவழித்தேன். ஆயினும் எனக்குரிய நீதி ஆண்டவரிடம் உள்ளது, என் பணிக்கான பரிசு என் கடவுளிடம் இருக்கின்றது என்றேன். யாக்கோபை தம்மிடம் கொண்டு வரவும் சிதறுண்ட இஸ்ரயேலை ஒன்று திரட்டவும் கருப்பையிலிருந்தே ஆண்டவர் என்னை தம் ஊழியனாக உருவாக்கினார். ஆண்டவர் பார்வையில் நான் மதிப்பு பெற்றவன். என் கடவுளே என் ஆற்றல். அவர் இப்பொழுது உரைக்கிறார். அவர் கூறுவது, யாக்கோபின் குலங்களை நிலைநிறுத்துவதற்கும் இஸ்ரயேலில் காக்கப்பட்டோரை திருப்பிக் கொணர்வதற்கும் நீ என் ஊழியனாக இருப்பது எளிதன்றோ? உலகம் முழுவதும் என் மீட்பை அடைவதற்கு நான் உன்னை பிற இனத்தாருக்கு ஒளியாகவும் ஏற்படுத்துவேன். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
இறைவா உமக்கு நன்றி.
இரண்டாம் வாசகம். திருத்தூதர் பணிகள் அதிகாரம் பதிமூன்று, இறைவசனங்கள் இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி ஆறு முடிய. அந்நாட்களில் பவுல் கூறியது: கடவுள் சவுலை நீக்கிவிட்டு தாவீதை அவர்களுக்கு அரசராக ஏற்படுத்தினார். அவரை குறித்து ஈசாயின் மகனான தாவீதை என் இதயத்துக்கு உகந்தவனாக கண்டேன், என் விருப்பம் அனைத்தையும் அவன் நிறைவேற்றுவான் என்று சான்று பகர்ந்தார். தாம் அளித்த வாக்குறுதியின்படி கடவுள் அவருடைய வழிமரபிலிருந்தே இஸ்ரேலுக்கு இயேசு என்னும் மீட்பர் தோன்றச் செய்தார். அவருடைய வருகைக்கு முன்பே யோவான் மனம் மாறி திருமுழுக்கு பெறுங்கள் என்று இஸ்ரேல் மக்கள் அனைவருக்கும் பறைசாற்றி வந்தார். யோவான் தம் வாழ்க்கை என்னும் ஓட்டத்தை முடிக்கும் தருவாயில், நான் யார் என நீங்கள் நினைக்கிறீர்களோ அவரல்ல நான். இதோ எனக்கு பின் ஒருவர் வருகிறார், அவருடைய மிதியடிகளை அவிழ்க்கவும் எனக்கு தகுதியில்லை என்று கூறினார். சகோதரரே, ஆபிரகாமின் வழிவந்த மக்களே, இங்கு இருப்போருள் கடவுளுக்கு அஞ்சி நடப்போரே, இந்த மீட்புச் செய்தி நமக்குத்தான் அனுப்பப்பட்டுள்ளது. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
இறைவா உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் ஒன்று இறை திருவசனங்கள் ஐம்பத்தி ஏழு தொடங்கி அறுபத்தி ஆறு முடிய, மேலும் எண்பதாவது வசனம்.
எலிசபெத்திற்கு பேறுகாலம் நெருங்கியது. அவர் ஒரு மகனை பெற்றெடுத்தார். ஆண்டவர் அவருக்கு பெரிதும் இரக்கம் காட்டினார் என்பதை கேள்விப்பட்டு சுற்றி வாழ்ந்தோரும் உறவினரும் அவரோடு சேர்ந்து மகிழ்ந்தனர். எட்டாம் நாளில் அவர்கள் குழந்தைக்கு விருத்த சேதனம் செய்ய வந்தார்கள். செக்கரியா என்ற அதன் தந்தையின் பெயரையே அதற்கு சூட்ட இருந்தார்கள். ஆனால் அதன் தாய் அவர்களை பார்த்து, வேண்டாம், அதற்கு யோவான் என பெயரிட வேண்டும் என்றார். அவர்கள் அவரிடம், உம் உறவினருள் இப்பெயர் கொண்டவர் எவரும் இல்லையே என்று சொல்லி, குழந்தைக்கு என்ன பெயரிடலாம், உம் விருப்பம் என்ன என்று தந்தையை நோக்கி சைகை காட்டி கேட்டார்கள். அதற்கு அவர் எழுது பலகை ஒன்றை கேட்டு வாங்கி, இக்குழந்தையின் பெயர் யோவான் என்று எழுதினார். எல்லாரும் வியப்படைந்தனர். அப்பொழுதே அவரது வாய் திறந்தது, நா கட்டவிழ்ந்தது. அவர் கடவுளை போற்றி புகழ்ந்தார். சுற்றி வாழ்ந்தோர் அனைவரும் இதை பற்றி கேள்விப்பட்டு அஞ்சினர். இச்செய்தி யூதேயா மலைநாடெங்கும் பரவியது. கேள்விப்பட்டவர்கள் யாவரும் இச்செய்தியை தங்கள் உள்ளங்களில் இருத்தி, இக்குழந்தை எப்படிப்பட்டதாக இருக்குமோ என்று சொல்லி கொண்டார்கள். ஏனெனில் அக்குழந்தை ஆண்டவருடைய கைவன்மையை பெற்றிருந்தது. குழந்தையாயிருந்த யோவான் வளர்ந்து மன வலிமை பெற்றார். இஸ்ரேல் மக்களுக்கு தம்மை வெளிப்படுத்தும் காலம் வரை அவர் பாலை நிலத்தில் வாழ்ந்து வந்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்புக்குரியவர்களே, இன்றைய நாளில் தூய திருமுழுக்கு யோவானின் பிறப்பு விழாவை கொண்டாடுகின்றோம். திரு அவையில் மிகச் சிலருக்கு மட்டுமே பிறப்பு விழா கொண்டாடப்படுகின்றது. இயேசு மற்றும் மரியாவுக்கு அடுத்து இந்த வரிசையில் இடம்பெறக்கூடியவர் தூய திருமுழுக்கு யோவான். இதிலிருந்து திருமுழுக்கு யோவானின் முக்கியத்துவத்தை நாம் புரிந்து கொள்ள முடியும். மேலும் இயேசுவே மனிதராய் பிறந்தவர்களுள் திருமுழுக்கு யோவானை விட பெரியவர் எவரும் தோன்றியதில்லை என்று அவருக்கு புகழாரம் சூட்டியிருக்கின்றார். மத்தேயு பதினொன்று பதினொன்று. ஒவ்வொரு குழந்தையும் பிறக்கின்ற பொழுது ஒரு செய்தியோடு தான் பிறக்கிறது. மனிதன் மீது கடவுள் எனும் நம்பிக்கை இழக்கவில்லை எனும் செய்தியோடு என்கிறார் ரவீந்திரநாத் தாகூர். பிறப்பு விழா என்பது அடிப்படையில் வாழ்வின் நோக்கத்தையும் வாழ்வின் அர்த்தத்தையும் புதுப்பித்துக் கொள்ளுகின்ற விழா. ஒரு மனிதனின் மகிழ்ச்சி அவன் எந்த அளவிற்கு தன் வாழ்க்கையின் அர்த்தத்தை கண்டுபிடித்து அவ்வாழ்வை ஓர் இலக்கை நோக்கி வைத்துக் கொள்கிறான் என்பதை பொறுத்தது. இதோ இங்கு உறங்குகிற மனிதன் தான் எதற்காக இந்த உலகிற்கு வந்தோம் என்று தெரியாமலேயே இவ்வுலகை விட்டு வெளியேறிய மனிதன் என்று ஒரு கல்லறையில் எழுதப்பட்டிருந்ததாம். இம்மனிதனின் வாழ்க்கையைப் போல நம் வாழ்வு மாறிவிடக்கூடாது என்பதை நினைவூட்டுவதே பிறப்பு விழா.
திருமுழுக்கு யோவான் தான் எதற்காக இந்த உலகிற்கு வந்தோம் என்ற உண்மையை உணர்ந்திருந்தவர். யோவான் எதற்காக இவ்வுலகிற்கு மனிதனாக பிறந்தார் என்பதை ஒத்தமை நற்செய்தியாளர்கள் ஒரு கண்ணோட்டத்திலும் யோவான் நற்செய்தியாளர் இன்னொரு கண்ணோட்டத்திலும் எழுதுகிறார்கள். ஒத்தமை நற்செய்தியாளர்கள் கண்ணோட்டத்தில் திருமுழுக்கு யோவான் இயேசுவின் வருகைக்காக மக்களை தயாரித்தவர், one who prepared the way. யோவான் நற்செய்தியாளர் கண்ணோட்டத்திலோ திருமுழுக்கு யோவான் இதோ கடவுளின் ஆட்டுக்குட்டி என்று மெசியாவை சுட்டிக்காட்டியவர், one who pointed to Jesus. இந்த இரண்டும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையவை. நற்செய்தியாளர்களிடையே இந்த வேறுபாடு இருந்தாலும் திருமுழுக்கு யோவான் தன் வாழ்க்கையின் நோக்கத்தின் மட்டில் தெளிவான பார்வை கொண்டிருந்தார் என்பதில் எந்த சந்தேகத்திற்கும் இடமில்லை. இறைவன் அவரை ஒரு தெளிவான நோக்கத்தோடு தான் அனுப்பினார் என்று விவிலியத்தில் பார்க்கிறோம். அந்த நோக்கத்தை தேர்ந்து தெளிந்து தன்னுடையதாக்குவதற்கு முயற்சி செய்தவர் திருமுழுக்கு யோவான். அன்புக்குரியவர்களே, திருமுழுக்கு யோவானின் பிறப்பு விழாவை கொண்டாடுகிற இந்த நாளில் நம் வாழ்வின் வாழ்வின் நோக்கத்தின் மட்டில் நாம் தெளிவான பார்வை கொண்டிருக்கிறோமா என்று சிந்தித்து பார்க்க நாம் அழைக்கப்படுகின்றோம். ஒரு சில மனிதர்களை பார்த்திருப்போம். சராசரி லட்சியங்களோடு வாழ்பவர்கள் இவர்கள். வேலைக்கு போவது, திருமணம் செய்வது, பிள்ளைகளை படிக்க வைப்பது, ஒரு வீடு வாங்குவது என்பவைதான் இவர்களது லட்சியங்கள். இன்னும் ஒரு சில மனிதர்கள் இருக்கிறார்கள், இவர்களிடம் அசாதாரணமான லட்சியங்கள் இருக்கும். இந்த வாழ்வை முழு ஈடுபாட்டோடு வாழ வேண்டும், வாழ்க்கையின் ஒவ்வொரு வினாடியையும் முழு மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும், உன்னதமான ஒரு நிலையை அடைந்து இந்த உலகில் பல உயிர்களை உயர்த்த வேண்டும், உயிரே போனாலும் எது சரியானதோ எது இறைவனுக்கு உகந்ததோ அதை மட்டுமே செய்ய வேண்டும் போன்றவை இவர்களது லட்சியங்களாக இருக்கும். இந்த இரண்டு லட்சியங்களில் முதல் வகையான லட்சியங்களை ஒரு மனிதர் அடைந்தாலும் அவர் பெரிய அளவில் மகிழ்ச்சி அடைந்து விடுவதில்லை. ஆனால் இரண்டாவது வகை லட்சியங்களை ஒரு மனிதர் அடையவில்லை என்றாலும் அதை நோக்கி பயணிப்பதே அவரில் நிறைவான மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். இப்படிப்பட்ட லட்சியங்கள் ஒரு மனிதரை தொடர்ந்து உயர்த்தி கொண்டே இருக்கும். திருமுழுக்கு யோவானிடம் இத்தகைய உயர்வான லட்சியம் இருந்தது. இன்றைய நற்செய்தி இன்னும் ஒரு படி மேலே சென்று திருமுழுக்கு யோவான் தன் வாழ்வின் லட்சியத்தை எவ்வாறு கண்டுகொண்டார் என்பதையும் நமக்கு சுட்டிக்காட்டுகின்றது. யோவான் தன் வாழ்வின் இலக்கை கண்டுகொண்ட இடம் பாலைவனம். அதாவது அவர் பாலைவன் நிலத்தில் தங்கி வாழ்ந்தது. லூக்கா ஒன்று என்பது. அவர் தனது நோக்கத்தை கண்டுகொள்ள பாலை நிலம் அவருக்கு உதவியாக இருந்தது என்பது எந்த சந்தேகமும் இல்லை. நாம் பாலை நிலத்திற்கு செல்வதற்கு வாய்ப்பு இல்லை என்றாலும் ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் நேரத்தை அமைதியில் செலவழித்து வாழ்வின் நோக்கத்தை கண்டுகொள்ள முயற்சி எடுக்கலாமே. ஜெபம். இறைவா, எம் பிறப்பு ஒரு விபத்து அல்ல, மாறாக உம் திட்டத்தின் ஒரு பகுதி என்பதை நாங்கள் உணர வரம் தாரும். ஆமேன்.
பாலைவனத்து கூக்குரலே, இறைவன் பாதையில் நின்றவரே, ஏசாயா எண்ணத்தில் உதித்தவரே, ஏரோதின் பொய் முகம் கிழித்தவரே. பாலைவனத்து கூக்குரலே, இறைவன் பாதையில் நின்றவரே, ஏசாயா எண்ணத்தில் உதித்தவரே, ஏரோதின் பொய் முகம் கிழித்தவரே. ஓ ஸ்நாபக அருளப்பரே, இயேசுவின் முன்னோடியே, ஓ ஸ்நாபக அருளப்பரே, உண்மையின் உறைவிடமானவரே. பாலைவனத்து கூக்குரலே, நல்ல கனி இல்லா மரமெல்லாம் எரிகின்ற நெருப்பில் விறகாகுமே. நல்ல கனி இல்லா மரமெல்லாம் எரிகின்ற நெருப்பில் விறகாகுமே. உண்மைகள் உரைக்கும் ஆன்மாவைக் கொண்டு மனதார பகிர்ந்தால் வளமாகும் வாழ்வு. மனமாறி இறைவனில் ஒன்றாகுவோம். ஓ ஸ்நாபக அருளப்பரே, இயேசுவின் முன்னோடியே, ஓ ஸ்நாபக அருளப்பரே, உண்மையின் உறைவிடமானவரே. பாலைவனத்து கூக்குரலே.
பள்ளத்தாக்குகள் நிரப்பப்படும், மலைகள் குன்றுகள் தகர்க்கப்படும். பள்ளத்தாக்குகள் நிரப்பப்படும், மலைகள் குன்றுகள் தகர்க்கப்படும். மனிதர் அனைவருக்கும் மீட்பினை அருளும் புனிதராம் இவரை நமதாக்கிக் கொள்வோம். தினம் வேண்டி வருவோம் அவர் பாதமே. ஓ ஸ்நாபக அருளப்பரே, இயேசுவின் முன்னோடியே, ஓ ஸ்நாபக அருளப்பரே, உண்மையின் உறைவிடமானவரே. பாலைவனத்து கூக்குரலே, இறைவன் பாதையில் நின்றவரே, ஏசாயா எண்ணத்தில் உதித்தவரே, ஏரோதின் பொய் முகம் கிழித்தவரே. பாலைவனத்து கூக்குரலே, இறைவன் பாதையில் நின்றவரே, ஏசாயா எண்ணத்தில் உதித்தவரே, ஏரோதின் பொய் முகம் கிழித்தவரே. ஓ ஸ்நாபக அருளப்பரே, இயேசுவின் முன்னோடியே, ஓ ஸ்நாபக அருளப்பரே, உண்மையின் உறைவிடமானவரே. பாலைவனத்து கூக்குரலே.